முருகா, காளிப்பட்டி கந்தையா, உப்பு பழத்தம்மா, சின்ன மாரி பெரிய மாரி, கண்ணனூர் மாரி தாயே, இன்னையோட என்னுடைய ஏழரை சனி முடியுது. என்ன பாக்குறீங்க? என்னடா இவன் புதுசா பேசுறானு பாக்குறீங்களா? அதான் கட்டிட்டு வந்தனே ஒருத்தி, அவளை இன்னையோட நான் தலை முழுக போறேன். அதனாலதான் நான் சொல்றேன், இன்னைக்கு எனக்கு ஏகப்பட்ட சந்தோஷம் தெரியுமா?
சந்தோஷமா? சந்தோஷம்லாம் நிலைக்காது. இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே தான்.
ஏன் ஏண்டி நிலைக்காது? சந்தோஷம் நிலைக்காதா? நீ என் கூட இருந்தா தாண்டி எனக்கு துக்கமே. நீ என்னை விட்டு போயிட்டேன்னு வையு, இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க முடியும்னு நினைக்கிற நீயே?
இங்க பாருங்க, தேவையில்லாம உங்ககிட்ட வள வளன்னு பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ரெண்டு பேத்துக்கும் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. சட்டப்படி கோர்ட்ல ரெண்டு பேரும் விவாகரத்து எழுதி வாங்கிட்டோம். கோர்ட்ல என்ன முடிவு பண்ணி சொன்னாங்களோ அதே மாதிரி ரெண்டு குழந்தைங்களும் ஆளுக்கு ஒரு குழந்தைய பிரிச்சுக்கிட்டோம். இதுக்கு மேல உங்களுக்கும் எனக்கும் நடுவுல எதுவுமே இல்லை.
நானும் அதை தான் சொல்றேன், இனிமே உனக்கு எனக்கு எந்த வித சம்பந்தமும் கிடையாது. ஏ போடி, நீ இல்லைன்னா எனக்கு எத்தனையோ வாழ்க்கை. நான் கட்டுன தாலியை கழட்டி கொடுத்துட்டு நீ எங்க வேணாலும் போ, நான் கேட்க மாட்டேனே. ஏன்னு கேட்க மாட்டேனே.
கோர்ட்ல ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் வாழணும்னு சொன்னாங்களே தவிர தாலியை கழட்டி இப்பவே கொடுக்கணும்னு சொல்லல.
ஏ குட்ரி, நான் கட்டுன தாலி <laughs> எனக்கு கழட்டி கொடுக்க உனக்கு சிரமமா இருக்கா? சொல்ல, நான் கழட்டிக்கிறேன்.
இங்க பாருங்க, நீங்க பேசுறது கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது.
என்னடி என்ன நியாய தர்மத்தை பத்தி நீ எனக்கு சொல்லித்தரையா? இங்க பார், நான் இல்லைன்னு வச்சுக்கோ, நீ நடு தெருவுல நிக்கணும் தெரியுமா உனக்கு?
அது உங்களோட கற்பனை. நீங்க இல்லாத வாழ்க்கையில தான் நான் நிமிர்ந்து நிக்க போறேன், நல்லா வாழவும் போறேன். அது எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்னு எனக்கு தெரியும்.
ஒரு விஷயத்த சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நீ இல்லைனாலும் நான் நல்லா வாழ்வேன். என் பொண்ணை வளர்த்தி பெருசாக்கி படிக்க வச்சு <laughs> ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்து பேர் புகழோட இருக்கும் பார். அன்னைக்கு வந்து என் புள்ளை பார்க்க வந்து என் புருஷனை பார்க்க வந்தேன்னு சொன்ன செருப்பு அடிப்பேன். யாரு நினைச்சிட்டு இருக்கிற என்ன?
இதே வார்த்தையை திருப்பி உங்களை பார்த்து நான் சொல்றதுக்கு சொடக்கு போற நிமிஷம் ஆகாது.
ஏ குட்ரி,
இங்க பாருங்க, நீங்க இல்லாத வாழ்க்கைய என்னாலேயே வாழ முடியும். உங்களால குழந்தைய வளர்க்க முடியும்னா என்னாலையும் ஏன் குழந்தைய சந்தோஷமா இந்த உலகத்துல சுதந்திரமா என்னால வளர்த்து காட்ட முடியும்.
ஏ எங்க வேணாலும் போடி, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் கட்டுன தாலியை கழட்டி கொடுத்துட்டு எங்க வேணாலும் போ. யார் கேப்பா உன்ன சொல்லு?
இப்ப என்ன, இந்த தாலி ஒண்ணுதான் உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கா?
ஆமா.
உங்களையே வேணான்னு சொல்லிட்டேன். நான் பத்து மாசம் சுமந்த குழந்தையே ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தைய பிரிச்சு கொடுக்க துணிஞ்சன்னா இந்த கலட்டிய தூக்கி எறியறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
என்னடி என்ன பேசி பாக்கறியா? இந்த இதெல்லாம் எந்த நடக்காது. நான் யார் தெரியுமா? ஒழுங்கா தாலியை கழட்டி கொடுத்துட்டு ஒரு குழந்தை எடுத்துட்டு போயிரு. இல்ல எங்க இருந்தாலும் துரத்தி பிடிச்சி உன்னை அழிச்சு விடுவேன் தெரியுமா?
உங்க மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு நான் ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது. இங்க பாருங்க, உங்ககிட்ட வள வளன்னு பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, அது எனக்கு தேவையும் இல்லை.
ஏ ஏ குடுடி, நான் என்ன உங்ககிட்ட கேட்கறேன்? நான் கட்டின தாலி தானே கேட்கறேன். குடுடி, குடு. தாலியை கழட்டி கொடுத்துட்டு எங்க வேணாலும் போ, எங்க வேணாலும் போ.
போதும், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசக்கூடாது. தாலிய கேட்டீங்க, கலட்டி கொடுத்துட்டேன். இன்னையில இருந்து உங்களுக்கும் எனக்கும் உண்டான உறவு முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இனிமே ஏன் குழந்தைய பாக்குறேன்னு நீங்க வரக்கூடாது. இதே உலகத்துல ஒரு ஆம்பளை துணை இல்லாம எப்படி வாழ்ந்து காட்டணும், எப்படி புள்ளைய வளர்க்கணும்னு நான் ஜெயிச்சு காட்டுறேன். பாக்குறீங்களா?
பொம்பளை பொம்பளை தனியா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது தெரியுமா உனக்கு?
அந்த சரித்திரத்தை என்னால மாத்தி அமைக்க முடியும்.
ஆனா ஆனா ஒரு ஆம்பளை தனியா வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கு தெரியுமா உனக்கு? ஞாபகத்துல வச்சுக்கோ. போ, இன்னையிலிருந்து நான் செத்தா கூட என் மூஞ்சியில நீ முழிக்க கூடாது.
அதேதான் நானும் சொல்றேன். இனிமே ஏன் மூஞ்சில எக்காரணத்தை கொண்டு முழிக்கணும்னு நீங்களும் நினைக்காதீங்க.
போடி <laughs> போடி, நான் யார் தெரியுமா? போ. என்னைக்கா இருந்த ஒரு நாள் என் காலில் வந்து நீ விழத்தான் போற. அன்னைக்கு இருக்குதுடி உனக்கு கச்சேரி.